குரு சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
அரசியல் சட்டத்தையும் சேர்ந்து அவமதிப்பது, அரசியல் சட்டத்தின் வழியாக அதிகாரம் பெற்று செயல்பட்டு கொண்டிருக்கிற பாராளுமன்றத்தையும் இழிவுபடுத்துவது, இது எல்லாவற்றுக்கும் மேலாக இருபத்தஞ்சு கோடி ஒடுக்கப்பட்ட தலித் மக்களின் உணர்வுகளை இழிவுபடுத்துவது. குறைந்தபட்ச ஒரு அரசியல் நாகரிகம் கூட இல்லாமல் அமித்ஷா இப்படி பேசியதும் இல்லாமல் அதை திரிவுபடுத்தி பேசி குழப்பிக் கொண்டிருப்பது அதை விட அரசியல் நாகரிகமற்றது. ஆகவே ஒன்று, அவர் இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் தன்னுடைய பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். ஒன்று உண்டு, நீ ஒரே நாடு ஒரே தேர்தல் ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கு இந்தியாவில் ஒரே சுடுகாடு பண்ணிடுங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே சுடுகாடு, ஒரு பொது சுடுகாடு, பொது சுடுகாடு பண்ணுங்க. அவசர சட்டம் கொண்டு வந்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நாட்டில். இனிமேல் வந்து ஜாதிக்கு ஒரு சுடுகாடு இருக்கக்கூடாது, மதத்துக்கு மதத்துக்காவது ஒரு சுடுகாடு இருக்கட்டும். இன்னும் நான் இறங்கி வரேன். இந்துக்களுக்கு ஒரு சுடுகாடு, இஸ்லாமியர்களுக்கு ஒரு சுடுகாடு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சுடுகாடு கொடுத்து மதத்துக்குன்னு செயல்படுத்த முடியுமா? ஏன் முடியாது? ஒரு அவசர சட்டம் போடுங்க, இதே மாதிரி கொண்டு வாங்க. அப்போ எந்தெந்த கட்சி ஆதரிக்குது ஆதரிக்கல இல்லைன்னு பார்க்கலாம். எந்தெந்த கட்சி இந்தியாவில் பாராளுமன்றத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தால் ஆதரிக்குது ஆதரிக்க இல்லைன்னு பார்க்கலாம். திமுக அரசு ஏறக்குறைய அண்ணா காலத்திலேருந்து கலைஞர் காலம் வரைக்கும் அவங்க ஒரு முப்பது ஆண்டு காலம் அறுபத்தி ஏழுலேருந்து அவங்க ஆண்டாங்க. அரசாங்க சார்பில் ஒரு இடத்துல செலவு வச்சிருப்பாங்களா? திமுக அரசு அரசாங்கத்தின் சார்பில் ஒரு இடத்துல செலவு வச்சிருக்குமா? வாசல் அம்பேத்கர் சிலை இல்லை, ஒரு இடத்துலையும் இல்லை அரசாங்கத்து சார்பா. ஆனா கடற்கரையில் செலவு வைப்போன்னு எப்போ அறுபத்தி ஏழு தேர்தல் அறிக்கையிலே சொன்னாங்க. இத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் க சென்னை கடற்கரையில் செலவு வைப்போன்னு. கடற்கரையில் எல்லாருக்கும் வச்சாச்சு, வைக்கலையே.